இந்த நாலு காரியங்களை வச்சு உங்களோடு நான் ஒரு அருமையான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒன்னு சாமுவேல் பத்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டை சத்தமாய் வாசிங்க.
அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேர பண்ணின பின்பு மாத்திரி குடும்பத்தின் மேலும் அதிலே கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது.
சேர பண்ணின பின்பு ஆ ஆ
அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை.
அவனை தேடின பொழுது அவன் அகப்படவில்லை. பக்கத்துல பார்த்து சொன்னுங்க, ஆண்டவர் உங்களை தேடுறாருன்னு. கிறிஸ்துமஸுக்கு தேடுறாரு, நியூ இயர் சர்வீஸ்க்கு தேடுறாரு. பணத்தை நான் கேட்கல, பணத்தை நான் கேட்கல, உங்களை கேட்கிறேன். ஆண்டவர் உங்களை தேடுறாரு. தம்பி, நீ ஞாயிற்றுக்கிழமை வந்து உட்கார்ந்துட்டு போற விசுவாசியா இருக்க கூடாது. ஆண்டவர் உன்னை மிஸ்பாவுல தேடுறாரு. கை தட்ட மாட்டீங்களா? என் மகன் எங்க? என் மகள் எங்க? பத்து வருஷம் சர்ச்சுக்கு வர்றான், இருபது வருஷம் சர்ச்சுக்கு வர்றான், ஆனா என் மகன் எங்கே? சர்ச்சுக்கு வந்து போறது பெருசல்ல, ஆண்டவருக்காய் அர்ப்பணிப்பதுதான் முக்கியம். சவுல் எங்க? அபிஷேகத்தை கொடுத்தாச்சு, எல்லாம் ரெடி. பெத்தேலுக்கு போயிட்டு அந்நிய பாஷையில பேசி அபிஷேகம் வந்து தீர்க்கதரிசி போல ஒரு தீர்க்க தரிசனமோ அவன் பேசிட்டான். அறிவு அதுவும் முடிச்சிட்டான். ஆனா இப்ப மிஸ்பாவுல எல்லா கோத்திரங்களையும் பன்னெண்டு கோத்திரங்களையும் ஒன்னாய் சேர்க்கிறதுனா ஒரு ஜோக்கா இல்ல. பன்னெண்டு கோத்திரங்களை ஒன்னா சேர்த்து சவுல் நிக்கிறாரு, சாமுவேல் நிக்கிறாரு. சவுல் எங்கே? நான் அந்த சிச்சுவேஷன்ல இருந்திருந்தா நான் என்ன செய்திருப்பேன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த தம்பி ஆண்டவர் அனாயிண்ட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டுட்டோம், எங்கடா இவன் போனா? தேடுறாங்க எல்லாரும், சவுல் எங்கே? பக்கத்துல பார்த்து கேளுங்க, நீ எங்கே? நல்ல தமிழ்லன்னா நீங்க எங்கே? ಎಲ್ಲಿ ನೀವು? ಎಲ್ಲಿರ್ತೀಯ? ದೇವರು ನಿನ್ನ ನೋಡ್ತಾರೆ. ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟಾನೆ ಇವನು? ಚೆನ್ನಾಗಿ ಅಭಿಷೇಕ ಎಲ್ಲ ಕೊಟ್ಟು ಇವಾಗ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಬಂದಿದ್ದಾರೆ, ಇವನ ಕಾಣ್ ಕಾಣಿಸಿಲ್ಲ, ಇವನು ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟಾನೆ? எங்க போயிட்டான்பா இந்த சவுலு? இவன் இவனைத்தானே நான் ராஜாவா அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த F G A G மக்களை தானே நான் அபிஷேகத்தை கொடுத்து, அந்நிய பாஷையை கொடுத்து, அவங்களை அபிஷேகத்தை கொடுத்து, நான் ஞானஸ்நானம் கொடுத்து ஒரு உண்மையான ஒரு விசுவாசிகளாய் மாற்றி வைத்திருக்கிறேன். என் ஜனங்கள் எங்கே?
ஆண்டவர் கேட்கிறாரு, எங்க சவுல்? அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல காணல, அபிஷேகம் பண்ணப்பட்ட சகோதரனை காணல, சகோதரிய காணல. ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய எங்கே? இன்னும் வரல கண்ணாடிக்கு. இது இன்ட்ரடக்ஷன், கண்ணாடிக்கு வர்றதுக்கு. யோசித்து பாருங்க, வாசிங்க. இருபத்தி ஓராம் வசனம், இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேர பண்ணின பின்பு மாத்திரி குடும்பத்தின் மேலும் அதிலே கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது.
ஆ ஆ ஆ
அவனை தேடின போது அவன் அகப்படவில்லை.
ஆ
அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது,
ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே இந்த சவுல் திருப்பி இங்க வருவானா? இவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து சீட்டும் விழுந்துட்டு அவன் பேர்ல. பன்னெண்டு கோத்திரம்னா எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள், அவ்வளவு பேருக்கும் சீட்டு போட்டு கடைசியில சீட்டு விழுந்தது இவன் பேர்ல. ஆனா இவனை காணல. ஆண்டவர் சொல்றாரு, தம்பி சபைக்கு வர்றது மாத்திரமல்ல, அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷையில பேசுறது மாத்திரமல்ல, ஆண்டவருக்காய் நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கையுள்ளவர்கள் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துக.
ஆமென்.
ஆண்டவரே, சீட்டு என் பேர்ல விழுந்திருக்கு,
ஆமென்.
சீட்டும் என் பேர்ல விழுந்துட்டு ஆண்டவரே. ஆனா இவன் எங்கடா இருக்கிறான்னு பார்த்தா எங்கேயோ போய், வாசிங்க
இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார்.
தம்பி வா, இதுக்கு அடியில நீ ஒளிஞ்சிரு, இதுக்கு அடியில அவனுக்கு தமிழ் வராது, ஹைட் your self. அபிஷேகம் பண்ணப்பட்ட F G A G member
தளவாடங்கள் இருக்கிற இடத்துல ஒளிந்து கொண்டிருக்கிறான்.
தளவாட ஒண்ணும் இல்ல, சபைக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிறாரு. எங்கடா இந்த சவுல்? எல்லாம் தேடுறாங்க. ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே என்ன ஆண்டவரே, நீர் தான் சொன்னீர் சவுல பண்ணும் துண்டு அவன் பேர்ல விழுந்துட்டு இப்ப அவனை காணலையே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, போய் பாருங்க, அவன் ஒளிஞ்சிருக்கிறான். இன்னைக்கு என்னுடைய செய்தி இதுதான். விசுவாசிகளே, ஆண்டவர் உங்களை ஊழியத்திற்காய் அழைக்கும் பொழுது ஒளிந்து வாழாதீர்கள். அவன் தளவாடங்களில் ஒளிந்திருக்கிறான். தடவாளங்கள் என்றால் என்ன?
மூட்டை முடிச்சுக்குள்ள மத்தியில அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். வாசிங்கம்மா.
இந்த தளவாடங்கள் என்ற வார்த்தை நமது கடந்த காலத்திலிருந்து குப்பைகள் மற்றும் பொருட்களை நம் நிகழ்காலத்திற்கு கொண்டு வருகிறோம் என்று அர்த்தம்.
ஆ, இதுதான் தளவாடங்கள். This is called baggage. நம்முடைய வாழ்க்கையில் இருந்த குப்பைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருந்த பழைய சோதனைகள், கடந்த காலத்தில் நம் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள், நாம் எங்கிருந்து வந்தோம், மக்கள் நமக்கு செய்த காரியங்கள், நமக்கு நாமே செய்து கொண்ட காரியங்கள், கசப்பான அனுபவங்கள், சூழ்நிலைகள், துரோகங்கள், பேசின பேச்சுக்கள், நிராகரிப்புகள், துஷ்பிரயோகங்கள், காயங்கள், கடந்த கால அனுபவம். இந்த தம்பி நாங்க ரெண்டு பேரும் அன்பு ஃப்ரெண்ட்ஸ். நான் நெகம், அவன் சதை. நான் கப்பு, அவன் சாசரு. கையை இப்படி போடுறா, பயப்படாம. நான் நெகம், அவன் சதை. நான் கப்பு, அவன் சாசரு. நான் மஞ்சக்கரு, அவன் வெள்ளக்கரு. நான் சாம்பாரு, இவன் மசாலா. இப்படி இருந்த நானும் இவனும் இப்ப கீரி, இது பாம்பு, சண்டை. பழைய அனுபவங்கள். பாஸ்டர், நாங்க எல்லாம் நல்லா தான் இருந்தோம், ஏதோ சண்டை வந்துச்சுது. இப்ப நான் இந்த பக்கம் இருக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க. உங்களுடைய தண்டவாளம் அல்ல, என்ன வாளம்?
தளவாடம்.
தளவாடம். உங்களுடைய பேக்கேஜ். யோசித்து பாருங்க. கசப்பான அனுபவங்கள், சூழ்நிலைகள், துரோகங்கள்.
ஒளிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இந்த கண்ணாடியை வெளியே எடுங்க. இதுதான் இன்ட்ரடக்ஷன். கண்ணாடி என்றால் பயங்களுக்கு பின்னால ஒளிந்து கொள்வதுதான் கண்ணாடி. முதலாவது பாயிண்ட் எழுதி கொள்ளுங்க. கண்ணாடி என்று சொன்னால் பயங்களுக்கு பின்னால ஒளிந்து கொள்ளாதீர்கள். ஒரு கண்ணாடி ஒருவருடைய, அம்மா வாசிங்க.
ஒரு கண்ணாடி ஒரு பிம்பத்தையும் பிரதிபலிக்கிறது, ஆனால் அது ஒருபோதும் முழு உண்மையை காட்ட முடியாது.
ஆ ஆமா, ஒரு கண்ணாடி உங்களுக்கு முழு உண்மையையும் காட்டாது. Am I right? தம்பி கரெக்டா? காட்டாது. நான் கண்ணாடியில் என்ன பார்க்கிறேன்? எனக்கு இருக்கிற பல்லு வலி எனக்கு தான் தெரியும். எனக்கு இருக்கிற சைனஸ் எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரியுதா? நான் போட்டிருக்கிற மேக்கப் எனக்கு தான் தெரியும். எனக்கு தான் தெரியும். கண்ணாடி உங்க உண்மையை காட்டாது. The mirror will show only not the reality of you, but outside. கண்ணாடி வாசிங்கம்மா.
நாம் ஒரு கண்ணாடியின் முன் நிற்கும் போது பெரும்பாலும் நம் சொந்த பார்வையில் அல்லது மற்றவர்களின் பார்வையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக தோன்றும் வகையில் நம்மை சரி செய்கிறோம்.
ம் இந்த கண்ணாடி என்ன செய்யும்னா, நான் எப்படி மற்றவர்கள், அம்மா நான் எப்படி மற்றவர்கள் முன்பாக இருப்பேன் என்பதை தான் இந்த கண்ணாடி காட்டும். என்னுடைய உண்மையை காட்டாது. அம்மா, நான் இப்ப உங்களை பார்த்து சொன்னேன்னா உங்க கண்ணுக்கிட்ட ஏதோ இருக்குன்னு இப்போ ஒண்ணும் செய்யாதீங்கன்னு சொன்னேன்னா நீங்க என் மெசேஜை மறந்துடுவீங்க. உங்க ஐடியா எல்லாம் என்ன? சர்வீஸ் முடிச்ச உடனே வெளியில ஓடி போய் என்ன இருக்கு என்று பார்க்கணும். கண்ணாடி will show you only how people want you to look. புரிஞ்சவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பல விசுவாசிகள் ஆவிக்குரிய ரீதியாகவும் இதை செய்கிறார்கள். அவர்கள் மற்றவர்கள் கருத்தின் கண்ணாடியை பார்த்து வாழ்கிறார்கள். எனக்கு இருக்கிற உண்மையான கண்ணாடி
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
Your word, your word is a lamp unto my feet and a light unto my path. கண்ணாடியை பார்த்து நான் வாழ தேவையில்லை. நீங்க என்ன சொல்றீங்க, நான் என்ன சொல்றேன் என்ன யோசித்து வாழாதீங்க. ஆண்டவர் உங்களை எப்படி நடத்துகிறாரோ அதுக்கு ஏற்றபடி வாழுங்கள். தேவனுடைய வார்த்தையின் கண்ணாடியை பார்ப்பதை விட மற்றவர்கள் எதிர்பார்ப்பதற்கு ஏற்றவாறு மக்கள் வாழ்கிறார்கள். தேவனுடைய திட்டத்திற்குள் முழுமையாக நடக்க நாம் அடிக்கடி தயங்குகிறோம். அம்மா, உனக்காக தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு, ஆனா நீ பயப்படுற அதுல வாழ்றதுக்கு. ஏன்? மத்தவங்க என்ன சொல்லுவாங்க? மத்தவங்க என்னத்தை வேணும்னாலும் சொல்லட்டும், என்ன அழைச்சவர் என்னோடு கூட இருக்கிறாரு, அவர் சித்தத்தின் படி நான் வாழுவேன்.
Amen. Hallelujah. Amen.
மற்றவங்க என்னத்தையும் சொல்லட்டும். பாஸ்டர், நான் சத்தமா கை தட்டினா மத்தவங்க சொல்லுவாங்க, நான் அல்லேலூயா சொன்னா மத்தவங்க என்ன சொல்லுவாங்க? மத்தவங்க சொல்றத சொல்லட்டும். மற்றவர்களுடைய கண்ணாடியினால் வாழாமல் இயேசுவின் கண்ணாடியினால் வாழலாம்.
Amen. Hallelujah.
நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து வாசிங்கம்மா.
மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான்.
கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்.
ஆமென். ஆமென்.
உலகம் என்ன வேண்டுமென்றால் சொல்லட்டும், என்னை பார்த்து சிரிக்கட்டும், என்னை பார்த்து பரியாசம் பண்ணட்டும், பரவாயில்லை, நான் ஆண்டவருக்காய் வாழுவேன். இந்த வார்த்தை கண்ணியை, இந்த வார்த்தை கண்ணியை என்றால் என்ன தெரியுமா? It's a trap. It's a trap. You are doing so well for God. Devil comes, puts a trap, and he puts, puts you on a hold. கண்ணிய நல்லா இருக்கிறீங்க, நல்லா ஜெபிக்கிறீங்க, நல்லா ஆண்டவருக்கா வாழ்றீங்க, சடுதியா எல்லாம் போச்சு. சாத்தான் has put a trap. தம்பி, அம்மா, தங்கச்சி, உன் வாழ்க்கையில நீ நல்லா வந்துட்டு இருந்த, ஆண்டவர் உன்னை நல்லா பாவிச்சுட்டு இருந்தாரு, யாரோட போய் ஒட்டிட்டு இப்ப நீ எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு ஆண்டவர் வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு போவேன் என்று சொல்லி சாத்தானுடைய கண்ணியில மாட்டிடாதம்மா, மாட்டிடாத.
கண்ணி என்பது ஒரு பொறி. வாசிங்கம்மா.
கண்ணி என்பது ஒரு பொறி.
ஆ,
அது உங்களை பின்னுக்கு தள்ளி முன்னோக்கி நகர்த்துவதை தடுக்கிறது.
பின்னுக்கு தள்ளிவிடும். முன்னோக்கி போக வேண்டிய நீங்க இன்னைக்கு இதுலயே மாட்டிட்டீங்க. சர்ச்சுக்கு போவேன், ஆஃபரிங் கொடுப்பேன், பாட்டு பாடுவேன், அவர் சொல்ற செய்தி கேட்பேன், அப்படியே டர்ன் பண்ணி வீட்டுக்கு வருவேன். ஆனா அம்மா, உனக்காக அப்பா அவ்வளவு தூரத்தை அற்புதத்தோட வச்சிருக்கிறாரு, மறக்காத.
ஆமென். ஹல்லேலூயா.
I want to go forward. சொல்லுங்க, நான் முன்னேறி செல்ல போறேன்.
நான் முன்னேறி செல்ல போகிறேன்.
சொல்லுங்க, நான் முன்னேறி செல்ல போறேன்.
நான் முன்னேறி
நான் முன்னேறி செல்ல போறேன். சனித்த சாத்தானின் கண்ணியைக்கு நான் எனக்கு ஈடு கொடுக்காமல் நான் முன்னேறி செல்ல போகிறேன்.
ஆமென்.
என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமாய் மாறும்.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
சவுலின் கருத்துக்கு தாவீது கவலைப்பட்டிருந்தா கோலியாத்தை கொன்றிருக்க மாட்டான். வாசிங்க.
சவுலின் கருத்தை குறித்து தாவீது கவலைப்பட்டிருந்தால் அவர் ஒருபோதும் கோலியாத்துடன் சண்டையிட்டிருக்க மாட்டார்.
அப்ப யோசித்து பாருங்க, தன்னுடைய நற்பெயரை பற்றி எஸ்தர் கவலையாய். வாசிங்க.
தன்னுடைய நற்பெயரை பற்றி எஸ்தருக்கு கவலை இருந்திருந்தால் தன் மக்களை காப்பாற்ற ராஜாவுக்கு முன்பாக அவள் ஒருபோதும் அடியெடுத்து வைத்திருக்க மாட்டாள்.
போமா, முன்னால போ. இல்ல பாஸ்டர். முன்னால போ தம்பி. இல்ல பாஸ்டர். முன்னால போ. இல்ல பாஸ்டர். சர்ச்சுக்கு மாத்திரம் நான் வருவேன், இதுக்கு மேல ஓவரா பண்ணீங்கன்னா நான் வேற சர்ச்சுக்கு போவேன். தம்பி பயப்படாத. Don't live by other people's opinion. Live by the opinion of God's word.
Amen. Hallelujah.
Charles Spurgeon சொன்னார், எல்லாரும் வாசிங்க.
நீ தேவனுக்கு பயந்து நடந்தால் வேறு யாரையும் பார்த்து பயப்பட வேண்டியதில்லை.
ஆ, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ தேவனுக்கு பயந்து நடந்தால். கண்ணூருக்கு நான் வந்தேன், பயப்படாம தான் வந்தேன். இங்க ஒருத்தர் இல்லை, என் பிள்ளைங்க, என் வைஃபே. நான் என்னுடைய ஃபேமிலி குரூப்ல போட்டேன் கண்ணூருக்கு போறேன்னு. என் மனைவியோ பிள்ளைங்களோ என் ம மருமகனோ மருமகளோ ஒரு வார்த்தை அனுப்பல. போங்க போகாதீங்க. எல்லாரும் சொன்னாங்க, எதுக்கு போறீங்க? நான் சொன்னேன், அதுக்கு தான் போறேன். Don't be bogged down by the opinions of the people when God wants to use you.
Amen. Hallelujah.
இங்க வந்து பிரசங்கம் பண்ண முடியல. முதல் வாரம் வந்து நிக்கிறேன், யாருமே இல்லை. எனக்கு எங்க பார்த்து பிரசங்கம் பண்றேன்னு தெரியாது. கீழே போய் உட்கார்ந்து, Roosevelt Edmund, I went down and sat there in that கார்னர்ல உட்கார்ந்து எட்டு மணி மட்டும் அழுத. இந்த வேதனை எனக்கு வேணுமா இந்த வயசுல? ஆண்டவர் சொன்னாரு, வயசு அபிஷேகத்துக்கு வயசு கிடையாது.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
இந்த டிசம்பர் அஞ்சு அறுபத்தாறு வயசா போகுது. ஆனாலும் அப்பாட்ட சொல்றேன், ஐசு நாட்களை கூட்டி தாரும், இந்தியாவை கலக்க வேண்டும் உம்முடைய நாமத்திற்காக.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆஸ்வல் சேம்பர்ஸ் என்ற தேவனுடைய தாசன் சொன்னார்,
தேவனுக்கு பயப்படுவதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், நீங்கள் தேவனுக்கு பயப்படும் போது வேறு எதற்கும் பயப்படுவது இல்லை.
ஆ ஆமென்.
ஆனால் நீங்கள் தேவனுக்கு பயப்படாவிட்டால் மற்ற எல்லாவற்றிற்கும் பயப்படுவீர்கள்.
Once when God speaks, don't fear. நான் பயப்பட, மற்றவங்களுக்கு பயப்படான்னு சொன்னா நான் பெருமைக்கு சொல்லல, அது சொல்லல. நான் ஏய் நான் யார் தெரியுமா அப்படி இல்லை, அந்த பயம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா தேவ பயம். அப்பா என் சித்தம் அல்ல, உம் சித்தம் நடக்கட்டும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
என் சித்தம் அல்ல, உம் சித்தம் நடக்கட்டும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே நீ எழும்பி போ. போற ஆண்டவரே, கண்ணூருக்கு போ போறேன். இந்திரா நகர் அவ்வளவு நல்ல சர்ச்சு, அதை விட்டு வந்து ஒரு நாலு மாசம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நானே தொடங்கின அந்த ஊழியம் மூணு பேரோட ஒவ்வொரு செங்கல் வைக்க நான் அங்கதான் இருந்தேன். அப்புறம் சொல்லிட்டேன் தம்பிக்கு, சமிக்கு சொன்னேன், நான் இந்திரா நகருக்கு ஞாயிற்றுக்கிழமை வரவே மாட்டேன் இனிமே. பாஸ்டர் டாடி ஒரு சர்வீஸ்க்காவது வாங்க டாடி, வரமாட்டேன். இங்க இருந்து அப்பாவுக்காய் உழைக்க போறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
கேமரா இருந்தா இந்த கிரவுட் அப்படியே காட்ட முடியுமா? Can you show the crowd? இப்ப கூட்டத்தை பாருங்க, இது போதாது, இன்னும் பெரிய கூட்டத்தை ஆண்டவர் கொண்டு வருவாரு.
ஹல்லேலூயா.
இதை விட கூட்டத்தை ஆண்டவர் கொண்டு வருவாரு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷ பயம் இருக்கக்கூடாது, தேவ பயம் இருக்க வேண்டும். இதுதான் கண்ணாடி.
இன்னைக்கு போய் கண்ணாடி பார்க்க என் செய்தியை நினைவு கூறுங்க. என்ன ப்ரிப்பேர் பண்றதெல்லாம் மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஆனா இந்த கண்ணாடியை பார்க்க என்ன குறிச்சு தேவன் என்ன சொல்லுவாரே.
Amen, amen. Hallelujah.
எல்லாருமாய் சேர்ந்து கண்ணாடியான இந்த உலகத்தை பார்த்து குறை கூறி வாழாமல் ஒரு திரும்புதலை ஏற்படுத்தி என் அப்பாவை நோக்கி நாங்கள் நடக்கலாமா?
Amen.
உலகம் என்னத்தை வேணுமென்றாலும் சொல்லட்டும், சிரிக்கிறவர்கள் சிரிக்கட்டும், என்னை பார்த்து ஏளனம் செய்கிறவர்கள் செய்யட்டும்.
Hallelujah. Hallelujah.
நான் வாழ்வது மக்களின் நோக்கத்திற்காக அல்ல, நான் வாழ்வது என் இயேசப்பாவின் சித்தத்திற்காக.
Amen. Hallelujah. Hallelujah.
We hope you were blessed by this message. Please do follow Reverend Paul Thangiah and Reverend Sammy Thangiah on Instagram for more such powerful message clips. If you have a prayer request, you can email Reverend Paul Thangiah at tiger for jesus at hotmail dot com. Full Gospel Assembly of God Church meets at three locations: F G A G Kannuru, F G A G Indiranagar, and the F G A G Prayer and Retreat Center. If you'd like to support this ministry, you can send in your offerings via G Pay or PhonePe to nine eight eight six four one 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 one, or you can also scan the Q R code.